நாம் பச்சை புரட்சி என்று இவர்கள் கொண்டு வந்ததை விஞ்ஞானம் என்று கருதினோம். பிறகுதான் தெரிந்தது அது வியாபாரம் என்று இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் நமக்கெல்லாம் கற்பித்த பேராசான் இந்திய நெல் ஆராய்ச்சி கழகத்தினுடைய தலைவர் ராத்தேலால் ரிச்சாரியா அவர்கள் 22,792 பாரம்பரிய நெல் வகைகளை இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பயணம் செய்து சேமித்து வைத்திருந்தார். அந்த நெல் வகைகளை எல்லாம் ஒரே நாளில் சின்சாண்டோ நிறுவனத்திற்கு எடுத்து கொடுத்த ஆட்சியாளர்கள் அன்றைய காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியாளர்கள். அந்த நாளில் 80 வயது நிரம்பிய ராத்தேலால் ரிச்சாரியா அவர்களும் இந்த நிலத்தில் நம்முடைய பெரிய தகப்பன் இரண்டு பேரும் தான் எல்லாம் பறிபோனதே என்று அழுத பெருமக்கள். நம்மை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வேளாண்மையின் மீது ஒரு பெரும் காதல் வருவதற்கு காரணமாக இருந்த முன்னத்தி ஏறு உழவன் நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள். அவருக்கு இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய மதிப்புமிக்க புகழ் வணக்கத்தை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் அவருடைய கனவை சுமந்து பயணிக்கிற மகன் பெருமிதத்தோடு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன்.